நம்முடைய குலத்தினுடைய சம்பிரதாயங்கள், நெறிகள் இவைகளெல்லாம் தோன்றியது. இவைகளையெல்லாம் எதற்காக நமக்கு தோற்றுவித்தார்கள் என்று சொன்னால், மனிதன் அந்த குல மரபுகளைப்படி வாழ வேண்டும். நாம் எத்தனையோ கல்விகளிலே குழந்தைகளை படிக்க வைக்கின்றோம். ஆனால் நம்முடைய குல மரபுகளை அந்த குழந்தை பருவத்திலே சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம்முடைய குல சம்பிரதாய நெறிகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதுதான் குலதெய்வம் என்று காட்டி கொடுக்க வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ பேர் குலதெய்வம் கூட தெரியாமல் இருக்கின்றார். ஏன் இந்த குலதெய்வம் நமக்கு தெரிய வேண்டும் என்று சொன்னால், மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். இந்த நான்கு பேரும் நமக்கு பிறப்பினால் வரக்கூடியவர்கள். மாதாவால் நாம் உண்டாகிறோம், பிதாவால் காக்கப்படுகின்றோம், குருவால் ஞானத்தை பெறுகின்றோம், தெய்வத்தால் வம்சங்கள் விருத்தியாகின்றது. ஆகினாலே ஒரு மனிதன் பிறந்த உடனே அவனுக்கு மாதா, அவள்தான் முதல் தெய்வம். ஒரு தாயானவள் அவருடைய கருவானது உதயமாவதற்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆகுமா. அதற்காகத்தான் ஒரு கும்பாபிஷேகம் அடைந்தால் அதற்கு அந்த ஜீவன் கருவானது வளர்வதற்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டலாபிஷேகம் என்று வைத்துள்ளார். அந்த தாயை வணங்குகின்ற பொழுது வயிற்றில் சுமந்தெடுத்த தாய் என்ற காரணத்தினால் வயிற்றுக்கு நேர் இருகரம் கூப்பி நமஸ்காரம் செய்ய வேண்டும். தந்தையை வணங்குகின்ற பொழுது மார்புக்கு நேர் இருகரம் கூப்பி நமஸ்காரம் செய்ய வேண்டும். குருவை வணங்குகின்ற பொழுது, இறைவனை வணங்குகின்ற பொழுது நம்முடைய இரு கரங்களும் சிரசிற்கு மேல் இருக்க வேண்டுமா. அப்பொழுதுதான் இறைவனுடைய ஆகர்ஷண சக்தி என்பது மனிதனுக்கு ஏற்படும் என்ற தர்மம். இவைகளையெல்லாம் நம்முடைய ஆலயத்தினுடைய கலாச்சார பண்பாடுகளின் மூலமாகவும் இது போன்ற மகா கும்பாபிஷேகங்களை செய்கின்ற பொழுதுதான் நாம் இவைகளையெல்லாம் இன்னைக்கு தெரிந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மகாபாகியத்தை இறைவன் நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அக்காலத்திலே ஆலயங்களை எல்லாம் அமைப்பது என்று சொன்னால் ராஜாக்களினால் மட்டுமே தான் முடியும். ஆனால் இன்று நம்முடைய குலதெய்வ திருக்கோயில்களையும் நம்முடைய இஷ்ட தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் போன்ற தெய்வ திருக்கோயில்களை எல்லாம் இன்றைக்கு நாம் பலவிதமான திருப்பணிகளை எல்லாம் செய்து இந்த கும்பாபிஷேகம் என்று செய்கின்றோம். அப்படிப்பட்ட வகையிலே மிக அதி உன்னதமாக நம்முடைய வேலாயுத சுவாமியினுடைய ஆலய மகா கும்பாபிஷேகத்திற்காக நம்முடைய ஆலயங்கள் எல்லாம் பல வாழ்வது சாத்தியமில்லை. அவன் வாழுகின்ற காலத்தில் தன்னுடைய நித்தியகரம் இறைவன் நமக்கு தர வேண்டும்.
என்பதற்காகத்தான் நம்முடைய ஆலய மரபுகளை எல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த மகா கும்பாபிஷேகத்தினுடைய திருப்பணிகளை செய்யக்கூடிய பாக்கியம், மகா கும்பாபிஷேகத்திற்கு கைங்கரியம் செய்யக்கூடிய பாக்கியம், மகா கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்யக்கூடிய மகாபாக்கியம், இதெல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்தால் மட்டுமே தான் இந்த இடத்தில் நாம் வந்து அமர முடியும். அதற்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் இறைவனுடைய பேராற்றல் நமக்கு இருக்க வேண்டும், இறைவனுடைய சக்தி நமக்கு இருக்க வேண்டும். இந்த இறைவனுடைய சக்தி எப்படி நமக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால், அதற்கு மகா கும்பாபிஷேகம், இறைவனுக்கு சக்தி ஊட்டுதல் என்று பெயர். இந்த மகா கும்பாபிஷேகமானது பல வகையாக இருக்கின்றது. இறைவன் இறைவனை தோற்றுவித்தால் மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டியதில்லை என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இறைவன் இறைவனை தோற்றுவித்த ஸ்தலம் ராமேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய ஸ்தலம். ராமபிரானானவன் சிவலிங்கத்தினால், மணலால் செய்த சிவலிங்கத்தினால் இறைவனை தோற்றுவித்தான். எதற்காக ராமன் சிவலிங்கத்தை மணலால் செய்தான் என்று சொன்னால், ராவணன் என்று சொல்லக்கூடிய அசுரனானவன் சிவபக்தன். அவன் எவ்வளவு அசுரத்தன்மையாக இருந்தாலும், எவ்வளவு லௌகீக வாழ்க்கையில் இருந்தாலும், அவன் தினந்தோறும் ஆறு காலம் சிவபூஜை செய்தான். அதனால்தான் அவனுக்கு அவ்வளவு ஒரு சாநித்தியம் இருந்தது. அந்த ராவணானவன், ராவணன் என்று சொல்லக்கூடியவன் ஒரு பிராமணன். அந்த பிராமணனை வதம் செய்தான் ராமன். அதற்கு பிரம்மகத்தி தோஷம் என்று ராமனுக்கு ஏற்பட்டது. அதற்காகத்தான் பிராமணனை துன்புறுத்துவதோ, இழிவாக பேசுவதோ, வதம் செய்வதோ கூடாது என்று தர்மசாஸ்திரங்கள். அப்படி செய்கின்ற பட்சத்தில் இறைவன் ராமபிரானானவன் மணலால் சிவலிங்கம் பிடித்த ராமேஸ்வரத்தை தரிசனம் செய்கின்ற பொழுதும்